அனைவருக்கும் ஆத்மீக வணக்கங்கள். இன்று நாம் பார்க்கப் போவது பரசுராமரை பற்றி. சனாதன தர்மம் அடிப்படையில் நான்கு யுகங்கள் உண்டு. சத்தியயுகம் பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ஆண்டுகள், திருதாயுகம் பனிரெண்டு லட்சத்தி தொன்னூற்றி ஆறாயிரம் ஆண்டுகள், துவாபர யுகம் எட்டு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் ஆண்டுகள், கலியுகம் நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள் என நான்கு யுகங்களில் திருதாயுகம் முதல் பூமியில் வாழ்வதாக கருதப்படும் ஒரு அவதாரம்தான் பரசுராம அவதாரம். மிக தெய்வீகமானவர், திருமாலின் அவதாரம் என்று போற்றப்படுபவர், மிக சக்தி வாய்ந்தவர் என்றும் இன்றும் வாழ்பவர் என்றும் புராணங்கள் வர்ணிக்கப்படும் பரசுராமனை பற்றி நமக்கு பார்க்கலாம். Shathriya Dharma மகாவிஷ்ணுவின் அவதாரம் என்று சொல்லப்படும் பரசுராமன் முக்கிய பத்து அவதாரங்களில் ஏழாவது அவதாரத்தை சார்ந்தவர். மர்ம கலைகளிலும் தந்திர மந்திர வித்தியைகளிலும் பெரும் ஆயுத கலைகளிலும் பெரும் ஆயுதங்களின் பயிற்றுவிப்பதிலும் பெரும் ஆயுதங்களை கையாள்வதிலும் அதை பற்றிய அறிவிலும் மிக அபூர்வமான ஆயுதங்களை பற்றிய அறிவும் கையாளும் திறனும் கொண்டவர். பெரும் சக்தி கொண்ட ஆயுதங்கள் உட்பட பலவகை ஆயுதக்கலையிலும் கல்வியிலும் சிறந்தவர். இறைசக்தி கொண்டவர். சிறந்த ஆச்சாரியன், அதுதான் ஆசிரியன். இறைவன் நாராயணன் அம்சமானவர். எல்லா அவதாரங்களுக்கும் ஒரு காரணகாரியம் உண்டு என்பது போல பரசுராம அவதாரத்திற்கும் ஒரு காரண காரியம் இருக்கிறது. பரசுராம அவதாரம் ஆதி மூலமான விஷ்ணு ஏன் எடுத்தார் என்பது பற்றி நமக்கு மேலோட்டமாக பார்க்கலாம். திருதோயுக காலகட்டத்தில் பூமியில் நீதி நேர்மையற்ற துஷ்டர்களான சத்திரியர்கள் நிறைந்து காணப்பட்டார்கள். கெட்ட எண்ணங்களும் செயல்பாடுகளாலும் அவர்கள் மிக மோசமானவர்களாக இருந்ததாக புராணங்கள் சொல்கின்றன. தர்மமற்ற ஆட்சிகளை செய்தார்கள். நீதி தவறினார்கள். நீதி நெறியற்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டார்கள். ஆட்சி அதிகாரங்களை தவறாக பயன்படுத்தினார்கள். தன் அதிகாரத்தை பயன்படுத்தி நீதிக்கு நிலைகொள்ளாத செயல்களை செய்தார்கள். நேர்மையற்ற செயல்களில் ஈடுபட்டார்கள். அபகரித்தார்கள். அடுத்தவர்களை அழிக்க தன் அதிகாரங்களையும் ஆணவத்தையும் பயன்படுத்திக் கொண்டார்கள். இப்படிப்பட்ட சத்திரியர்கள் பூலோகத்தில் நிறைந்து கொண்டே இருந்தார்கள். அவர்கள் எண்ணங்கள் போல பாவங்களும் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே இருந்தது. பாவிகளாக மாறிக்கொண்டே இருந்தார்கள். இதற்கொரு முடிவு கட்டத்தான் மகாவிஷ்ணு, ஆதி மூலமான மகாவிஷ்ணு பரசுராமனாக அவதாரம் எடுக்கிறார் பூமியில். பரசுராம parasuraman பல ஆண்டுகளாக சத்திரியர்களை கொன்று அழித்துக் கொண்டே இருந்தார். அப்படி அவர் சத்திரியர்களை அழிப்பது என்பது மனிதனின் ரஜோகுணத்தை, அதானது துஷ்ட குணத்தை அழிப்பதாகத்தான் புராணங்களும் இன்று பக்தர்களும் பார்க்கிறார்கள். அப்படி அவர் துஷ்ட சத்திரியர்களை அழிக்கும் பொருட்டு ஜமதக்னி முனிவருக்கும் மனைவி ரேணுகாவிற்கும் மகனாக பார்கவராமன் என்ற பெயரில் பிறக்கிறார். ஜமதக்னி மகர்ஷிக்கும் ரேணுகாவுக்கும் பிறந்த ஐந்து பிள்ளைகளில் ஐந்தாமவன்தான் பரசுராமன்.
ஜமதக்னி முனிவருக்கும் வேதங்களிலும் வேதம் சார்ந்த ஆராய்ச்சிகளிலும் ஆயுதங்களிலும் அபூர்வ ஆயுத பயிற்சிகளிலும் கலைகளிலும் மந்திர தந்திரங்களிலும் அறிவு கொண்டவராகவும் தேர்ந்தவராகவும் இருந்தார். ஒரு சிறந்த ஆச்சாரியனாகவும் திகழ்ந்தார். அந்த அறிவை தன் பிள்ளைகளுக்கும் அவர் கற்பிக்கிறார். அதை பரசுராமன் சிறுவயதிலேயே திறனுடன் கற்று தேர்கிறார். அதோடு பரசுராமன் நின்றுவிடவில்லை. அதோடு அந்த சிறு வயதிலேயே சிவனை வேண்டி கடுந்தவம் புரிந்து பரசு என்னும் மிக பயங்கரமான கொடுமையான ஆயுதத்தையும் கையகப்படுத்துவதோடு சிவபெருமானின் சிஷ்யனாகவும் மாறுகிறார். இந்த ஆயுதத்தின் பேரில்தான் பின்னர் இவர் பரசுராமன் என்ற பெயரில் புகழடைகிறார். இந்த பரசுராமர் க்ஷத்ரிய வதம் ஆரம்பிப்பதற்கும் ஒரு காரணம் இருந்தது. அதுவும் புராணம் சொல்கிறது. காரணமின்றி எதுவும் இல்லை என்பது ஹைந்தவ சனாதன தர்மத்தின் அடிப்படையே அதுதான். ஜமதக்னி முனிவரை அரசனாகிய கார்த்திய வீரிய அர்ஜுனன் வந்து சந்திக்கிறார். இந்த கார்த்திய வீரிய அர்ஜுனனுக்கு ஆயிரம் கைகள் அல்லது ஆயிரம் ஆயுதங்கள் உண்டு என்று சொல்கிறது புராணங்கள். காமதேனு என்னும் புனிதமான பசு ஜமதக்னி மகர்ஷியிடம் இருந்தது. அவர் அந்த பசுவை மிக போற்றுதலுக்குரியதாகவும் மிக அருமையாகவும் அவர் அதை பரிபாலித்து வந்தார். அது பல சிறப்பு அம்சங்களை கொண்டது அந்த காமதேனு. அந்த பசுவை ஜமதக்னி முனிவரிடமிருந்து எப்படியும் கையகப்படுத்த வேண்டும், தன்வசப்படுத்த வேண்டும் என்ற திட்டத்தோடுதான் இந்த கார்த்திய வீரிய அர்ஜுனன் ஜமதக்னி முனிவரை சந்திக்க வருகிறார். அவரிடம் பேசி பேசி உங்களுக்கு இந்த பசுவிற்கு பதிலாக ஏராளமான பொன்பொருட்கள் தருவதாகவும் நிறைய ஆஸ்திகள் தருவதாகவும் பூமிகள் தருவதாகவும் ஆசை காட்டுகிறான் கார்த்திய வீரிய அர்ஜுனன். ஆனால் பொறுமையாக அனைத்தையும் கேட்டு நின்ற ஜமதக்னி முனிவர் எதிலும் மயங்காமல் கொண்ட முடிவில் உறுதியாகவே இருக்கிறார். அதுபடியே அவர் எதுவும் சாத்தியப்படாது, காமதேனு எனும் பசுவை தருவது என்பது இயலாத ஒன்று என்று அறுதியிட்டு திடமாக கூறிவிடுகிறார். தன்னுடைய முடிவில் எந்த மாற்றமும் இல்லாமல் சொன்னபடி நிலை கொள்கிறார். எதிலும் மசியாமல் ஜமதக்னி முனிவர் பதில் சொல்வதை கேட்டு பொறுமை அற்றுப்போன நம்முடைய கார்த்திய வீரிய அர்ஜுனன் என்ன சொல்கிறார்? அவருடைய பதிலை புறந்தள்ளி தன் அரச சக்தியையும் பலத்தையும் காட்டி பலாத்காரமாக அல்லது அடித்து பிடுங்கிக் கொண்டு போகிறான் காமதேனு என்னும் பசுவை கார்த்திய வீரிய அர்ஜுனன். அவன் அரசனே ஆனாலும் அவனிடமிருந்து போர் செய்தாவது தனது காமதேனு எனும் பசுவை திருப்பி வாங்க வேண்டும் என்பதில் ஜமதக்னி முனிவரும் உறுதியாக இருக்கிறார். இதை தந்தையிடமிருந்து காமதேனுவை பிடுங்கியதும் தந்தை போர் செய்தேனும் மீட்டு வரும் முடிவில் இருப்பதையும் அறிகின்ற பரசுராமனுக்கு தந்தை மேல் உள்ள பாசத்தால் கார்த்திய வீரிய அர்ஜுனனிடம் கோபம் வருகிறது. அது மிக கொடும் கோபமாக மாறி நேரடியாக சென்று கார்த்திய வீரிய அர்ஜுனனை நேரடியாக போர் செய்து கொன்று அந்த பசுவை மீட்டு வருகிறார் பரசுராமன். அப்போது எதிர்க்க வந்த கார்த்திய வீரியனின் படைகளையும் தூவம்சம் செய்து விடுகிறார். இதற்கு பழிதீர்க்கும் நோக்கில்தான் அந்த அரசனின் மூன்று ஆண்மகன்கள் ஒன்று சேர்ந்து ஜமதக்னி முனிவரை கொலை செய்கிறார்கள்.
சாதாரண கொலை அல்ல அது. தன் தந்தையை கொன்றவனின் தந்தை என்ற கோபத்திலும் மூல காரணமே இவர்தான் என்ற நினைப்பிலும் மிக கொடுமையாக தாக்கிக் கொல்கிறார்கள் ஜமதக்னி முனிவரை அந்த மூன்று அரசகுமாரர்கள். முதலில் அவர்கள் இருபத்தி ஒன்று முறை குத்தி குடல் பிடுங்கிய பின்பு தலையை அறுத்து தனிமைப்படுத்துகிறார்கள். துண்டித்த தலையுடனும் சென்று விடுகிறார்கள். இதை அறிகின்ற பரசுராமன் கோபத்தின் உச்சிக்கே போகிறான். மிக கடுமையான கோபம் கொள்கிறான். பழிக்கு பழி வாங்கியே ஆக வேண்டும் என்ற ஒரு வெறியில் வருகிறார். கோப கனலாய் மாறுகிறார் பரசுராமன். கார்த்திய வீரிய அர்ஜுனனின் பிள்ளைகளை தேடி தேடி சென்று கொன்று குவிக்கிறார். தன் தந்தையின் தலையையும் மீட்டு வருகிறார். கடைசி ஈமக்கடன்களையும் செய்து முடிக்கிறார் பரசுராமன். இங்கு நாம் கவனிக்க வேண்டியது, அமைதியாக தெளிந்த நீரோடை போன்று சென்ற அவர் வாழ்வில் புகுந்த கார்த்திய வீரிய அசுரன் தர்மம் மீறிய அதிகார மமதையில் எதையும் அடைய துடிக்கும் வெறியில் செயல்பட்டான். கனவில் கூட இந்த சாது மகர்ஷியிடம் அவன் நினைக்காத ஒரு எதிர் தாக்குதலை பரசுராமன் மூலமாக எதிர்கொள்கிறான். ஒரு முனிவரிடமிருந்து இத்தகைய பயங்கரமான எதிர்ப்பை அவன் கனவில் கூட எதிர்பார்க்கவில்லை. கடைசியில் அனைத்தையும் இழந்து மரணத்தையும் தழுவுகிறான். ஏன் அவன் குலத்தையே அழிக்கிறான். பரசுராமன் சபதம் செய்து பின்பு வந்துதான் அவன் குலத்தையும் அழித்தார் என்பதும் புராணம் சொல்கிறது. யாரையும் குறைத்து மதிப்பிடுவதும் எளிமையாக நினைப்பதும் பெரும் தவறு. அவர்களுக்கு பின்னால் பெரும் சக்தி இருக்கக்கூடும் என்பதையும் நாம் உணர வேண்டும், அல்லது அதை நினைத்து கொள்ள வேண்டும். இதைத்தான் இந்த நிகழ்வு உணர்த்துகிறது. எளியவன் என நினைத்து அடித்து பிடுங்க கிளம்பும் போதும், எள்ளி நகை ஆடும் போதும், எகத்தாளம் காட்டும் போதும், அவனை எதிர்த்து ஏளனப்படுத்தும் போதும் ஒன்றை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்தாக்குதல் அவன் எதிர்தாக்க ஆரம்பிக்கும் போது அது படு பயங்கரமாக இருக்கும். நம்மால் தாங்க முடியாத அளவு தாக்குதல் கொண்டதாக அது இருக்கும். நம்மை மட்டுமல்ல, நம் குலத்தையே அது அழித்துவிடும், பாழாகி போய்விடும் என்பதையும் இந்த நிகழ்வு உணர்த்துகிறது. அதிலிருந்து நாம் பாடமும் கற்றுக்கொள்ள வேண்டும். தன் தந்தையை கொடூரமாக இருபத்தி ஒன்று முறைதான் குத்தி கொலை செய்தார்கள் என்பதை பரசுராமன் அறிகிறார். அதனால் இருபத்தி ஒன்று தலைமுறைகளாக இந்த சத்திரிய வம்சத்தை அழித்தே தீர்வேன் என்று சபதம் செய்து அதற்காக புறப்படுகிறார். இந்த பூமியில் அங்கும் இங்கும் பயணித்து அநீதி செய்தும் நேர்மையற்று நடக்கும் பதவிகளை தவறாக பயன்படுத்தும் சத்திரியர்களையும் அரசாட்சி செய்யும் தவறான அதர்மமாக அரசாட்சி செய்வதையும் அதிகார மமதையில் செயலாற்றுபவர்களையும் தேடி தேடி சென்று கொன்று குவிக்கிறார் பரசுராமன். அவர்களின் குலங்களையே அழித்தார். இப்படி பனிரெண்டு தலைமுறைகளாக தொடர்ந்து கொண்டிருந்த போதுதான் பல ரிஷிகளும் முனிவர்களும் ஆச்சாரியர்களும் அவர் முன் தோன்றி பேசி அவர் கோபத்திலிருந்தும் அவருடைய இலக்கிலிருந்தும் அவரை பின்வாங்க வைக்கிறார்கள். கோபம் தணிந்து கொலைகளை நிறுத்துகிறார் பரசுராமன். பனிரெண்டு தலைமுறைகளாக சத்திரியர்களை கொன்று குவித்ததின் பாவம் தீர தன்னுடைய உள்ள பூ சொத்துக்களை எல்லாம், அதானது நில சொத்துக்களை எல்லாம் பிராமணர்களுக்கும் ஆச்சாரியர்களுக்கும் தானமாக வழங்க முடிவெடுக்கிறார்.
இங்கு இன்னொன்றையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அன்றும் பிராமணர்கள் என்பது இறை பக்தியுடன் இறை மார்க்கத்தில் சிரத்தையும் பிடிப்பும் உள்ளவர்களாக இருந்தவர்களைத்தான் பிராமணர்கள் என்று சொன்னார்கள். அதை பற்றி அறியும் ஆவல் கொண்டவர்களாகவும் அவர்கள் இருந்தார்கள். தாங்கள் கற்ற வித்தைகளையும் கலையையும் கல்விகளையும் ஆயுத பயிற்சிகளையும் பிறருக்கு கற்றுக் கொடுப்பதைத்தான் தொழிலாக அவர்கள் அதிகம் செய்தார்கள். பூஜை புனஸ்காரங்களுடன் இவர்களின் வாழ்க்கை அதிகமும் இறையனை ஒன்றி இருந்ததால் பிராமணர்கள் பெரும்பாலும் வறுமையின் நண்பர்களாகவே இருந்தார்கள். ஏழ்மைதான் இவர்களின் குலச்சொத்தாகவும் இருந்தது. ஏன் துரோணர் கூட மகாபாரதத்தில் இதில் விதிவிலக்கல்ல. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகுதான் அவர்களுக்கு துரோணருக்கு கௌரவர்களின் குலகுருவாகும் வாய்ப்பு கிடைத்து வறுமையிலிருந்து மீள்கிறார். எல்லா திறனும் அறிவும் இருந்தும் எல்லோருக்கும் எல்லா வாய்ப்பும் எப்போதும் எட்டுவதில்லை. ஆகையால் தான் இவர்கள் வறுமையில் உழல்வது சகஜமானது. அன்று அதனால் தான் தானம் என்று வந்தால் பிராமணர்களுக்கு என்ற முதல் பேச்சாகவும் இருந்தது. மற்ற வகுப்பினர் ஒவ்வொரு காலகட்டத்திலும் கோலச்சினார்கள். உதாரணமாக அதன் சாட்சியாக இன்று கேரளாவில் புலையனார் கோட்டை என்ற அரண்மனை வளாகம் இன்றும் சாட்சி சொல்லி நிற்கிறது என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். ஆக மற்ற அனைத்து சாதியர்களும் ஆட்சியாளர்களாகவும் ஆளுமை கொண்டவர்களாகவும் ஒவ்வொரு காலகட்டத்தில் வாழ்ந்தார்கள் இருந்தார்கள் என்பதும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக இங்கு பரசுராமன் பிராமணர்களுக்கு அதை தாரை வார்க்க முன்வருகிறார். பரசுராமனும் பிராமணர்களுக்கு தாரை வார்க்கிற முடிவோடு ஒரு யாகம் நடத்துகிறார். யாகத்தின் முடிவில் கசில மகர்ஷிக்கு தான் சேர்த்த நிலைச்சொத்துக்களை எல்லாமே அன்பளிப்பாக அளிக்கிறார். அதன் பிறகு நாட்டின் தென்பகுதியில் உள்ள கடற்பகுதிக்கு சென்று தனக்கு வசிக்க தபசு செய்ய ஒரு இடம் வேண்டும் என்று வருணதேவனிடம் கேட்கிறார். வருணதேவன், உங்கள் கையிலுள்ள ஆயுதத்தை கடலினுள் உங்களுக்கு தேவையான இடம் வேண்டுமளவு வீசுங்கள் என்று கூற பரசுராமன் அந்த ஆயுதத்தை கடலுக்குள் வீச அந்த ஆயுதம் விழுந்த இடம் வரைக்கும் கடல் உள்வாங்கி அதை நிலப்பரப்பாக மாற்றுகிறது. இந்த பகுதிதான் இன்று நாம் பார்க்கும் கேரள பகுதி என்றும் கூறுவார்கள். பரசுராமன் வீசியது பரசு என்ற ஆயுதம் அல்ல, சூர்ப்பம் என்றும் சொல்கிற புராண புத்தகங்களும் உண்டு. அப்படி பரசுராமன் மழு எறிந்து, அதானது கோடாரி எறிந்து உருவானதுதான் கேரளம் என்று கிண்டலும் சேதியுமாக முன்பெல்லாம் சொல்வதுண்டு. இந்த அளவு சக்தியும் திறனும் கொண்ட பரசுராமரை பற்றி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இன்னொரு சந்தர்ப்பத்தில் நிறைய பேசுவோம். இப்போது அவருடைய பராக்கிரமத்தையும் ஆயுதத்தையும் பற்றி தொடர்ந்து பேசுவோம். பரசுராமருக்கு மந்திர தந்திர ஆயுத கல்விக்கலை அனைத்தும் தந்தையான ஜமதக்னி மகர்ஷிதான் கற்றுக் கொடுத்தார் என்பது நாம் ஏற்கனவே அறிந்ததுதான். என்றாலும் அவருக்கு இன்னொரு குரு இருந்தார். அதுதான் சிறப்பான குரு. அவர்தான் அவர் குருமார்களின் சிறந்தவர். பரசுராமர் திருமாலின் அவதாரமாகிய மனித உருவில் இருந்தாலும், அவருக்கு பல அபூர்வ சக்திகளும் திறனும் இருந்தாலும், மனித உருவில் பிறந்த அவருக்கு மெருக்கேற்ற காரணமானவர் இந்த குருதான்.
அது வேறு யாருமல்ல, உண்மையான இறைவனாகிய ஆகிய சிவபெருமான் தான். விஷ்ணுவின் அவதாரம் என்பதால் பல திவ்ய சக்திகளும் சிறப்புகளும் அவருக்கு இருந்தது என்றாலும் சிவனின் சிஷ்யன் ஆனதுதான் அவர் சக்தி மென்மேலும் வளருவதற்கும் மெருகேறுவதற்கும் சிறப்பாவதற்கும் காரணமாக அமைந்தது. அவருக்கு சிவன்தான், அதானது சிவபெருமான் தான் தனுர்வேதத்தை பற்றியும், அதாவது இன்றைய மொழியில் சொல்ல வேண்டுமென்றால் மார்ஷல் ஆர்ட்ஸ் பற்றியும் கற்றுக் கொடுத்தது. அதானது தற்காப்பு கலை பற்றியும் கற்றுக் கொடுத்தவர். பல திவ்ய ஆயுதங்கள், தெய்வீக சக்தியுள்ள ஆயுதங்களை பற்றியும் கற்றுக் கொடுத்தவர். பரசு என்ற மிக ஆபத்தான ஆயுதத்தை, அதாவது எதையும் அழிக்க வல்ல, தர்மத்திற்காக போரிட உதவுகின்ற, தர்மத்திற்காக அதர்மத்தை அழிக்க வல்லதுமான, எதையும் சாம்பலாக்கவும் எப்பேற்பட்ட எதிரியை அழிக்க வல்லதுமான ஆயுதம் என்றும் மிக ஆபத்தானது என்றும் பரசு என்ற இந்த ஆயுதம் பற்றி புராணங்கள் விவரிக்கின்றன. இது தவிர பல ஆபத்தான மேலும் பல ஆயுதங்களும் அவரிடம் இருந்தன. அதில் ஒன்றுதான் பிரம்மாஸ்திரம். மிக ஆபத்தானது. இது மகாபாரதம் துவங்கி பல புராணங்களிலும் விவரிக்கப்படும் பிரம்மாஸ்திரம், பிரம்ம சிரஸ் உட்பட பல ஆபத்தான ஆயுதங்கள், அபூர்வ சக்தி கொண்ட ஆயுதங்களும் அவரிடம் இருந்தது. திருமாலின் சுதர்சன சக்கரமும் அவரின் ஆயுதங்களில் ஒன்றாக இருந்தது. அது அவர் திருமாலின் அவதாரமாக இருந்ததால் கூட இருக்கலாம். பரசுராமர் பசுபாஸ்திரம் என்று சொல்லப்படுகின்ற அனைத்து படைப்புகளையுமே அழிக்க வல்ல கொடூரமான மிக அதிபயங்கரமான ஆயுதமும் இவரிடம் இருந்தது. இது சிவபெருமானின் ஆயுதம் என்பதும் இதன் ஒரு சிறப்பு. மிக அபூர்வமான மிக அபூர்வமானவர்களுக்கு மட்டுமே இந்த ஆயுதம் பற்றிய விவரங்களும் அறிவுகளும் தெளிவுகளும் பயன்பாடும் அதன் பயன்பாட்டு திறனும் இருந்தன. மகாபாரதத்தில் அர்ஜுனனுக்கும் ராமாயணத்தில் விஸ்வமித்திரனுக்கும் சிவபெருமானுக்கும் இந்திரஜித் என்ற மேகநாதனுக்கும் ராமருக்கும் மட்டும்தான் இந்த பசுபாஸ்திரம் பற்றிய அறிவும் தெளிவும் பயன்பாடும் அறிந்திருந்தார்கள். இதை மந்திரமுக்த ஆயுதங்கள் வகையை சார்ந்த பயங்கரமான ஆயுதங்கள், அதிபயங்கரமான ஆயுதங்கள் என்று கூட சொல்வார்கள். பிரம்மாஸ்திரம், பசுபாஸ்திரம், வைஷ்ணவாஸ்திரம் போன்ற வகையை சார்ந்த ஆயுதங்கள் இவரிடம் நிறையவே இருந்தன. இப்பேற்பட்ட மிக ஆபத்தான கொடூரமான பல ஆயுதங்கள் பற்றிய அறிவும் பயன்பாடும் பயன்படுத்தும் பயிற்சியும் திறனும் கொண்ட அபூர்வர்களில் ஒருவர்தான் பரசுராமன் என்பதுதான் அவரின் சிறப்பும் தனித்துவமும். அப்படி அவர் மிக சக்திமானும் திறனும் கொண்டவராக விளங்கினார். இதில் இவர் மரணமில்லாதவராகவும் சிரஞ்சீவியாகவும் மாறியிருந்தார். இதுதான் திருமாலின் மற்ற அவதாரங்களில் இவரை வேறுபடுத்துவதும் இந்த சிரஞ்சீவியானதினால்தான். புராணங்களின்படி கல்கி அவதாரத்தில் கல்கியாய் அவதரிக்கும் போது அநீதியை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட எடுக்கப்படும் ஒவ்வொரு செயலுக்கும் நடவடிக்கைகளுக்கும் அந்த அதிபூர்வமான ஆயுத பயிற்சியும் கலைகளும் திறனும் பயன்பாடும் அதை பற்றிய கல்வியும் அறிவும் கலையும் கற்றுக் கொடுப்பது பரசுராமர்தான் பகிர்ந்து அளிக்கப் போகிறார். அந்த அறிவையும் கலையையும் கலை நுணுக்கங்களும் பயன்பாட்டு முறைகளை எல்லாத்தையும் என்று சொல்கிறது புராணம். ஆக இந்த பரசுராமர் மிக சிறப்புள்ளவரும் சிறந்ததும் தெய்வீகமும் தெய்வத்தின் அம்சமான இவர் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் இந்த பூமியில் என்றும் சொல்லப்படுகிறது. அவர் கலியுகத்தில் திருமாலின் அடுத்த அவதார வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. ஆக இனி ஒரு சந்தர்ப்பத்தில் அவரை பற்றி நாம் இனியும் விவரமாகவும் மேற்கொண்டும் பல தகவல்களையும் தெரிந்து கொள்ளலாம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை மறவாமல் பதிவிடுங்கள்.